அம்மா சித்தாங்கு அடகட்டி அம்மா நீ சிரமத கையில் ஏந்தி அம்மா
ஏய் கோவிந்தா
அந்த பொல்லாத பேர்களை எங்க அம்மா பொடி பொடியா தின்னவளே,
தாயே
உன்னை வணங்கும் பக்தனுக்கு இடையூறு செய்யும் பாவிகளை அழித்து கொன்றவளே,
அம்மா
அம்மா தீய குணம் கொண்டவரே எங்க மத்திய போசிக்கிடுவா.
அம்மா
அப்பேர் கொண்டவ யார் தெரியுமா?
யாரையா?
ஆதிமேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
ஆமா ஆமா ஆமாங்க.
அம்மா உன்னை நம்பி வந்து புட்டா நல்ல காலம் பிறக்கும் அடி.
தாயே
உன் எல்லையிலே சில பாவத்தை செய்து புட்டா
ஓ
அவனுக்கு வாழ்க்கையே இருட்டா போகும் அடி.
அம்மா
நம்பியோருக்கு தெய்வம் அம்மா, இவன் நம்பாதவருக்கு பேயானா. இந்த சீரிட சிங்கத்திலே ஏறி விளையாடைய மலையனூர் அங்காளம்மா.
தாயே
யாரு?
யாரையா?
அங்காள பரமேஸ்வரி.
ஆமா ஆமா.
அம்மா உனக்கு சுத்தி சூடுகாரம்மா, சுத்தி சூடுகாரம்மா, அந்த சுடலக்கரையில் உந்தன் வீடம்மா.
அம்மா அம்மா
மலையா மலை நாடுவே மலையரச காடு, அது மலையனூரா வீடு, அவ அங்காளியா பேரு அம்மா சுத்தி சூடுகாடு, அந்த சரளவன தில்லையில ஊஞ்சாடுறா பாரு.
தாயே ஆமா ஆமா. சுடம்மா அதுக்கு மத்தியிலே
முட்டிய ரொம்ப எடுத்து மொள மொளன்னு கடித்தா, அவ சிரித்த முகத்தை எரித்தா, அவ அரக்கணக்கம் முறைத்தா, அவ ரத்த வெறி பிடித்த காளி ஆடு தலைய கடித்தா.
தாயே ஆமா ஆஹா ஆமா
அம்மா மலையனூரம்மா சும்மா சொல்லி பாரம்மா, அம்மா மலையனூரம்மா பேர சும்மா சொல்லி பாரம்மா.
தாயே அடி அம்மா மலையனூரம்மா சும்மா சொல்லி
சும்மா சொன்னா போதும்மா அங்க செல்வம் காசு குவியும்மா.
சும்மா சொன்னா போதும் அங்க செல்வா
அங்க சும்மா சொன்னா போதுமா, உன் கஷ்டம் எல்லாம் தீருமா.
அம்மா சும்மா சொன்னா போதுமா, கஷ்டமெல்லாம் தீருமா.
மலையனூரா ஊரம்மா, அங்காளியம் பேரம்மா.
அட மலையனூரா ஊரம்மா, அங்காளியா பேரம்மா.
அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தி உமையாலே, உன் பொன்னான மலர்பாதங்களை தாழ்வணிந்து இந்த அடியாருக்கும் அடியேன் அடியனுக்கும் அடியேனான தாயை உன்னை அழைக்கின்ற இந்த வேளையிலே அம்மா நான் வந்தே மகனேனு ஆனந்தமா நின்று நிலை பெற்று அருளாசி தர வேண்டும் மலையனூரா.
தாயே. ஆமா.
ஓம் சக்தி. சந்தோஷமா நிற்கணும். நடத்தலாமா தாயே? என்னை பெத்தவளே, ஆடாத அசையாத.